ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போது ஆஸ்திரேலியாவில் இருக்கிற பிரிஸ்பன் நகரத்துக்கு வந்திருக்கோம். நாங்கள் போகிற ஒவ்வொரு இடத்தையும் உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்திருக்கிற வீடியோவோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் பேஸ்ட் பண்ணியிருக்கேன். வீடியோ பார்க்காதவங்க அதையும் பார்த்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த வாரம் நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? நம்ம ரொம்ப உயரமான ஒரு இடத்துக்கு போக போகிறோம். தெளிவான வானம், சுத்தமான சாலை வழியாக இப்போ சிட்டிக்கு வந்துட்டோம். பிரிஸ்பேனின் மிகப்பெரிய சுற்றுலாத்தலம் தான் கோல்டு கோஸ்ட். இங்கே தான் எழுபத்தி ஒரு மாடி கட்டிடமான கியூ ஒன் டவர் இருக்குங்க. இதுதாங்க அந்த எழுபத்தி ஒரு மாடி கட்டிடம். இந்த கட்டிடத்துக்குள்ள போறதுக்கு இங்க தாங்க டிக்கெட் வாங்கணும். நம்ம இந்தியன் ரூபாய் மதிப்பில் பெரியவங்களுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய், குழந்தைகளுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்.
கியூ ஒன் டவர் கடல் மட்டத்தில் இருந்து இருநூற்றி முப்பது மீட்டர் உயரத்தில் இருக்கிற முன்னூற்றி இருபத்தி ரெண்டு மீட்டர் உயரமான கட்டிடமாங்க. லிஃப்ட்ல ஒரு நிமிஷத்திலேயே மேலே வந்துடலாங்க.
இதை பற்றின விவரம் இன்னும் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற விவரங்களை பார்த்து படித்து நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம உள்ளே போகலாம். அப்பாடா, மூச்சு வாங்காம எழுபத்தி ஓராவது மாடிக்கு வந்தாச்சு.
மேலிருந்து பார்க்கும்போது அழகான கடல், அழகழகான கட்டிடங்கள் அப்படின்னு ரொம்பவே அமக்களமாக இருக்குங்க இந்த காட்சி. நீங்களும் பார்த்து ரசிங்களேன். இதை பார்க்கும்போது எனக்கும் பாட்டு பாடணும்னு ரொம்ப ஆசையா இருக்குதுங்க. ஆகாயம் மேலே பாதாளம் கீழே ஆனந்த உலகம் நடுவினிலே அப்படின்னு பாட்டு பாடிக்கிட்டே இதை ரசியுங்க. நாலு பக்கம் தண்ணி, தண்ணிக்கு நடுவுல தீவு, தீவுக்குள்ள மாட மாளிகைகள் அப்படின்னு பார்க்க பார்க்க மனசு பரவசமாகுதுங்க.
அடடே, தண்ணியை கிழிச்சிக்கிட்டு படகு போகிறது உங்களுக்கு தெரியுதா? மேகநாதன் சார் பார்க்கறத பார்த்தா இந்த ஏரியாவையே வாங்குற மாதிரி தோணுது. ஓ, இதுக்கு பேரு தான் உச்சி மாநாடுங்களா? இத்தனை நாள் தெரியாம போச்சே. ஸ்கை பாயிண்ட்டுக்கு போலாமா? நதிக்கரை நாகரீகம் அப்படிங்கிறது இதுதானோ? எத்தனை அழகு கொட்டி கிடக்குன்னு பாருங்களேன்.
உயரத்திலே இருந்து நதிக்கரை நாகரீகத்தை ரசிச்சாச்சு. இந்த எழுபத்தி ஓராவது மாடியிலிருந்து கீழே இறங்கி வேற இடம் போகலாம் வாங்க. கியூபன் டவருக்கும் உங்களுக்கும் டாடா, பை பாய்.